வணக்கம் மக்களே. ஆதார் அட்டை வைத்திருப்போருக்கு இரண்டு மிக மிக முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் மிகப்பெரிய மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா விதிமுறைகள், அதாவது ஆதார் விதிமுறைகளில் வந்திருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் விவரங்களை பயன்படுத்துவதில் மிகப்பெரிய திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதன்படி ஆதார் விவரங்களை தனியார் நிறுவனங்களும் அணுகும் வகையில் ஆதார் விதிமுறைகளில் திருத்தம் கொண்டு வந்து அதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளது. ஆன்லைன் வர்த்தகம், சுற்றுலா மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட சேவைகளை மக்கள் தடையின்றி பயன்படுத்தும் வகையில் இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு குடிமக்களுக்கு பனிரெண்டு இலக்க எண்ணுடன் ஆதார் கார்டு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் குடிமக்களின் கைரேகை, கருவிழி உள்ளிட்ட விவரங்கள் அடங்கியிருக்கும். இதன் மூலம் ஒருவரின் அடையாளத்தை எளிதாக உறுதி செய்ய முடியும். இந்த கார்டு அரசின் சேவைகளை பெறுவதற்கும் மோசடியாளர்களை அவர்களின் கருவிழி, கைரேகை உள்ளிட்டவை மூலம் எளிதாக அடையாளம் காணவும் பயன்படுகிறது. அதே நேரத்தில் குடிமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மத்திய மற்றும் மாநில அரசுகள் மட்டுமே ஆதார் விவரங்களை இதுவரை அணுகும் வகையில் விதிமுறைகள் இருந்தன. தனியார் நிறுவனங்களும் இதனை பயன்படுத்த மத்திய அரசு அனுமதி அளித்த போதும் அதனை உச்சநீதிமன்றம் தடை செய்தது. இப்போது மீண்டும் ஆதார் விதிமுறைகளில் திருத்தம் கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசு. இதன் மூலம் தனியார் நிறுவனங்கள் குடிமக்களின் ஆதார் விவரங்களை அணுக முடியும். ஆனால் சுற்றுலா, மருத்துவம், ஆன்லைன் வர்த்தகம் ஆகியவற்றில் ஈடுபடும் நிறுவனங்கள் ஆதார் தகவல்களை அணுகுவதற்கு தேவையான காரணத்தை கூறி மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறையிடம் விண்ணப்பிக்க வேண்டும். அந்த அமைச்சகம் மீட்வோய் விண்ணப்பத்திற்கும் நிறுவனம் குறித்தும் ஆதார் அணுகலை வழங்குவது குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் அனுமதி கொடுத்தால் மட்டுமே தனியார் நிறுவனங்கள் ஆதார் விவரங்களை அணுக முடியும். இருப்பினும் இந்த விதிமுறை திருத்தம் செய்யப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டதற்கு மூத்த வழக்கறிஞர்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. தனியார் நிறுவனங்கள் ஆதார் விவரங்களை அணுகுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அனுமதி குடிமக்களின் பாதுகாப்பையும் அவர்களின் தனிப்பட்ட விவரங்களின் பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கும் என கண்டனம் தெரிவித்துள்ளனர். மத்திய அரசு இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டைகளில் இருக்கக்கூடிய புதிய மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.